புலி படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் நடிகை ஹன்சிகா தமிழில் பேச முயற்சி செய்துள்ளார். வேலாயுதம் படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடித்த ஹன்சிகா புலி படம் மூலம் மீண்டும் அவருடன் ஜோடி சேர்ந்துள்ளார். சிம்புதேவன் இயக்கியுள்ள புலி படத்தில் Shruti Haasan நடித்துள்ளார். படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. விழாவில் ஹன்சிகா பேசுகையில், அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ் கத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேசுவேன். நான் வேலாயுதம் படத்தில் விஜய் சாருடன் ஜோடியாக நடித்திருந்தேன். அதன் பிறகு தற்போது நடித்துள்ளேன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த சிம்பு சாருக்கு நன்றி. கேமராமேன் நட்டி சாருக்கு நன்றி. விஜய் சார் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நிறைய ஹிட் படங்களை கொடுத்துள்ளார். Sri devi மேடமோடு நடித்ததில் மிகவும் மகிழ்ச்சி என்றார். தமிழில் பேச திணறினாலும் முயற்சி செய்துள்ளார் அவர். தமிழ் தெரிந்தாலும் கூட பலரும் ஆங்கிலத்தில் பேசுகையில் ஹன்சிகா தமிழில் பேச முயன்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.